தன்னானே தானே நானே நன்ன நானே.
ஹலோ. தன்னை நானே நானே நன்னானே தன்னானே தானே நானே நானே நன்னானே. கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
கோவக்கார மச்சானும் இல்லை, ஓ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
அவரு கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார் சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார் சின்ன சின்ன சேட்டை செய்வார் கோபக்காரு. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, உங்ககிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. ஆத்தாட
அவரு தண்ணி போட்டு மச்சான் தண்ணி போட்டு வந்ததும் இல்லை என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார் தாங்கிடுவார் ஏங்கிடுவார் தங்கம் என்று கூப்பிடுவார் தன்னை நானே.
இல்ல நீ தன்னை நானே
எதிரணிக்கு போனதுனாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன.
எதிரணைக்கு போனதுனாலே உன் மச்சான் என்ன மறந்து போனது நீ.
என் எதிரணிக்கு போனதுனாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன. பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்ததென்ன தன்னை நானே நானே நன்னானி தன்னானே தானே நானே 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 தன்னை நானே நானே நானே.
தன்னை நானே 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 தன்னானே
எதிரணிக்கு போனதுனால்
எதிரணைக்கு போனதினாலே. ஆடி ஆடுத சபாஸ். அது மட்டும் ஆடுது.
அப்படி இறக்கு, அப்படி ஏத்து, அப்படி இறக்கு, கீழே விழ விடு.
அடடடடடடே. எனக்கு அம்பளிப்பு கொடுத்த ஐத்தான சொல்லிடுறேன்.
அது எங்க போய் வச்சிருக்க? நனைஞ்சு வச்சான பாரு.
இல்லை இல்லை ஊறாது. வில்வா என்ன பேர்? இப்போ கண்ணாடி கழட்டிக்கிறேன், இது வேற. வில்வா ஃப்ரெண்ட்ஸ் குரூப் கடலாடி மற்றும் மறவர் கரிசல்குளம் பாய் சார்பாக எனக்கு நூறுரூவா எம்பளிப்படுத்த நல்ல உள்ளங்களுக்கும், டெரரஸ் வில்வா டெரரஸ் நல்ல உள்ளங்களுக்கும் எனது சார்பிலும் என்னை சார்ந்த கலைக்குழு சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி. நாளைக்கு சாக்கெட்டு தைக்கிறதுக்காண்டி வச்சுக்கிறேன்.
பூ வாங்கி மண்டையில வை.
பூ வாங்கி மண்டையில் வைக்க முடியும், அப்புறம் புருவத்தில் வைக்க முடியும். ஆமாம். அம்பளிப்பு வழங்கிய ஐத்தான் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தேவர் பாட்டு பாட கண்டிப்பாக உங்களுக்காண்டி வர்றப்ப பாடி வரேன். நார சந்திக்கு வர்றப்ப கண்டிப்பாக பாடி வரேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க. இந்த இங்கே உட்காந்துருக்க என்னை பார்த்தா ஆத்தா மரில் எங்கே தான் போனீங்க?
அவ பூரா குழம்புக்கு தண்ணி ஊற்ற போயிருக்காங்க.
குழம்புக்கு தான் தண்ணி ஊற்றுவாங்க, அப்புறம் எதில் தண்ணி ஊற்றுவாங்க?
ஏய், முதல்ல சோத்துக்கு தானே ஊற்றுவாங்க.
இப்போ பூரா குழம்புல ஊற்றுறது. ஏன்னா விருந்தாடி அதிகமாக வந்துடுவாங்களாம், அதனால குழம்புல தண்ணி ஊற்றுறது.
ஆ சரி. ஆ நல்ல ஐடியா.
ஆமாம். தேவர் பாட்டை பாட சொல்லி எனக்கு நூறுரூவா எம்பளிப்பு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கண்டிப்பான முறையில் ஐயா பாடல் பாடுவேன். ஐயா பாட்டு பாட நான் வந்திருக்கேன். கண்டிப்பான முறையில் பாடிட்டே இருப்பேன். நான் பாடாமல் எங்கேயும் போக மாட்டேன். ஏன்னா உண்மைக்கே தெய்வீக தீவிரமான தேவர் ஐயா பற்றி சித்தர் உண்மைக்கே எல்லோரும் நினைப்பாங்க, ஜாதி தலைவர் நினைப்பாங்க. உண்மைக்கே சொல்கிறேன், மிகப்பெரிய சித்தர். நான் வேண்டுன நான் வேண்டுன ஒரு காரியமே நிறைவேறிருக்குப்பா. தினமும் நான் போயிட்டு வருவேன். அந்த இது நடக்கிற டயத்துக்கு வந்து பசும்பொனுக்கு போயிட்டு வருவேன். எதுக்காண்டினா, ஏன்னா உண்மைக்கே நிறைய பேர் மொட்டை எடுக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா சும்மா சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. நல்ல விஷயம் நடக்க கண்டு தான் மொட்டை எடுக்கிறாங்க. சும்மா சாதாரணமாக யாரும் மொட்டை எடுக்க மாட்டாங்க. அவர் வந்து உண்மைக்கே பெரிய தெய்வம், முருக கடவுள், கண்டிப்பான முறையில் பெரிய தெய்வம். தயவு செய்து இங்கே உட்காந்துருக்க ஒரு அன்பு சொந்தங்களுக்கும் முக்கியமான வேண்டுகோள், தெய்வீக திருமகன் சித்தரையா வாசலுக்கு போகிற ஆளுங்க யாராக இருந்தாலும் மது அருந்து விட்டு போகாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், உங்களுக்கு பொறுப்பாக தொட்டு வேண்டி விரும்பிட்டுக் கொள்கிறேன். நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறப்ப யாராவது மது அருந்து விட்டு போவீங்களா? போக மாட்டீங்க. தயவு செய்து ஐயாவோட வாசலுக்கு போகிற எனது அன்பு ரத்த சொந்தங்கள், தெய்வீக திருமண அன்பு ரத்த சொந்தங்கள் அனைவருக்குமே முக்கியமான வேண்டுகோள், யாரும் மது அருந்து விட்டு போகாதீங்க. மது அருந்து விட்டு வாகனம் யாரும் ஓட்டி போகாதீங்க தயவு செஞ்சு. அப்படிலாம் இருந்துட்டாலும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு. எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, கண்ணு கருத்தமாக காவலுக்கு போக சொன்னார்.
அப்புறம் என்ன?
அவங்கெல்லாம் காவலுக்கு வந்திருக்காங்க.
சரி, நீ
நான் வந்து எங்கள் ஐத்தானை காதலிக்கிறக்காண்டி வந்திருக்கேன்.
நல்ல இதுதாம்மா நல்ல வேலை. அதை விட
எங்கள் ஐத்தான் பச்சை சட்டை பயலுக.
ஆ
ஆமாம். ஏய் அக்கா வந்திருக்கேன்டா.
ஆ அக்காவா?
ஆமாம். நீங்கள் என்னத்தை கிழிச்சிங்கன்னு சொல்லி இப்படி படுத்து கிடக்க.
ஆ ஆ
அந்த பயலை சிப்பை மூட்டிட்டு படுக்க சொல்லு, மிளகா பிஞ்சு வெளியில் தெரியுது.
ஆமாம், அவன் வாடு வாயை வச்சிருவான் அந்த பிள்ளை.
நான் பசாமல் சும்மா இருக்க மாட்டேன், வந்து வாயை வச்சு கடிச்சு உறிஞ்சு விடுவேன்.
கண்டிப்பாக பாடுறேன், கண்டிப்பாக பாடாமல் போக மாட்டேன். யாரை சந்திக்கிறப்ப பாடுறேன். பெண் வேடம் போட்டு ஐயா பாட பாடக்கூடாது, கண்டிப்பாக பாடுறேன். அந்த காலத்தில்
காசை இதுக்குள்ள வச்சுக்க.
நான்
ஏய் அங்கே காசை வச்சா செல்லாமல் போயிடும்.
சேர்த்து சேர்த்து வச்சுக்கிருவேன். ஏன் செல்லாமல் போகுது?
பொம்பளை ஊரா அங்கே வைக்கிற பொம்பளை ஊரா அங்கே வைக்கிறது வாசியம் காசு செல்லாமல் போகுது.
ஏன் சொல்கிறிய?
ஆ அது வேர்வை பட்டு இது பண்ணி போமா.
அது இதானா ஏட்டு போகுது. இப்போ பூரா இதில் லைட்டில் காய போட்டுருவேன் கொண்டு போய் வீட்டில்.
அதெல்லாம் நல்லா
பரவாயில்ல, எல்லோரும் நினைப்பாங்க நல்ல பொம்பளையாக இருக்கே அப்படின்னு. நான் பொம்பளைகளில் பூலாந்தேவி உண்டை. என்னை ஒரு நாலஞ்சு பேர் விரும்பினாங்கப்பா.
உன்னையுமா நாலஞ்சு பேர்.
ஆமாம், நாலஞ்சு பேர்.
யா யார் யார் அப்படி?
நாலஞ்சு பேர் எதை பார்த்து விரும்பினாங்க தெரியுமா?
எதை?
என்னை விரும்பின நான் அஞ்சு பேர் ஆறான்னு சொல்லவா?
ஆ
தங்கப்பாண்டி கண்டில் அண்ணே,
ஆ
நம்ம காடமங்கலம் முரு அண்ணே, குருவிரந்தல் பாண்டி அண்ணே, அப்புறம் நம்ம யூடியூப்புக்காரர் நம்ம அண்ணே உரு உருவியா குருவியா உருளி உருளி அண்ணே.
சரி. ஆ ஏதோ ஒன்று. ஆ
என்னை லவ் பண்ணால பூரா யூடியூப்புக்காரங்களாக தான் லவ் பண்ணாங்க.
அப்போ ஒரு நாள் படம் எடுத்து நல்லா போடுவாங்க. ஆ
ஆமாம், என்னை போடத்தானே வந்திருக்காங்க, யூடியூப்பில் எடுத்து போடுறக்காண்டி வந்திருக்காங்க.
ஆமாம் ஆள். ஆ
என்னை எதை பார்த்து விரும்புனாங்கன்னு நான் சொல்லவா?
ஆ சொல்லுத்தா.
இந்த பாருங்க, இந்த தொடையை பார்த்துட்டேன்.
ஏய் ஏ மொத கீழே இறக்கு. க இது இதில் வந்த கரு கரு கறிக்கட்ட மாதிரி இருக்கு.
கறிகட்டல்ல முதலத்தூர் பக்கம் உண்மைக்கே கறி மூட்டம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படியே வேலை இருக்குன்னு சொல்ல விட்டு இங்கே வந்துட்டேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமாம் ஆள் வந்து சிறுசாக இருக்க, இது மட்டும் பெருசாக தெரியுது எப்படி?
அது அப்படித்தான், இங்கிட்டு செங்கக்கல், இங்கிட்டு கருங்கல், முண்டுகல் தூக்கி வைக்க நேரம் இல்லை.
ஆ முண்டுக்களை தூக்கி வைக்காம முட்டைய
அதனால தான் இந்த பொம்பளை வேஷம் போடுறதுக்குள்ள நான் படுற பாடு ரொம்ப சங்கட்டமாக இருக்குப்பா.
ஏத்தா அப்படி சொல்கிற? நீ உனக்கு வேஷம் போடுறதுக்கே எப்படின்னா பொம்பளைகளுக்கு எப்படி இருக்கேன்?
பொம்பளை ஆளுக்கு அப்படித்தான் இருக்கும். நான் வேஷம் போட்டுருந்தது பலூனை வச்சு இப்படி மாட்டி இழுத்து மாட்டி சாக்கெட்டு வெடிக்குது மடாருன்னு.
ஐயய்யா வெடிக்குதா? உள்ள வேட்டு இருந்துச்சா?
ஆட வேட்டு இல்லைங்க, என்னோட இது அப்படி இருக்கு.
ஆ எது? கொமட்டிக்காய்.
கொமட்டிக்காய் இங்கிட்டு இங்கிட்டும் கொமட்டிக்காய்.
ஆளு தக்கன வச்சிருக்கியா?
நீ என்னடா ஆண்டு பார்க்குற? வந்து வா, ரெண்டு சப்பு சப்பிட்டு போவா. பாலுக்கு பிள்ளை ஏங்குதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருண்ணே, பாடுவேன், பாடாமல் எங்கேயும் போக மாட்டேன். ஒரு பாட்டு பாடணுமா ஆத்தியாரே? அப்புறமே கீந்துறேன், வர்றப்ப கீந்துறேன். இல்லைண்ணே, பெண் வேஷம் போட்டு பாடக்கூடாது, அதுக்காண்டி தான் நான் கண்டிப்பான முறையில் பாடுறேன். நாடக சந்திக்க வர்றப்ப கண்டிப்பான முறையில் பாட பாடலாட்டா தம்பி நீங்கள் என்னான்னு கேளுங்க, கண்டிப்பான முறையில் பாடுவேன். தயவு செஞ்சு அமைதியாக உட்காந்து நாடகத்தை ரசிங்க. ஏன்னா ரசிப்பது எங்களோட கடமை, நடிப்பது எங்களோட கடமை. ஏன்னா இன்றைக்கி ரசிக்கிறது தான் நாடக நடிகர்களுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி. கண்டிப்பான முறையில் இந்த கூட்டத்தை பூரா கிளச்சி விட்டது இந்த டான்ஸுக்கார பிள்ளை தான்.
ஏய் எங்கே பொம்பளை என்னைக்கு நாடகம் பார்த்தாங்க? கூட்டம் நிறையா இருக்கணும் போதே சொல்லலையா?
ஏன் ஆமாம், ஆனால் எப்படினாலும் பரவாயில்ல, இம்புட்டு வேறாவது என் முகரையை பார்க்க உட்காந்துருக்கீங்களே நினச்சா சந்தோஷமாக இருக்குது. அந்த நாலு பேர் அங்கிட்டு கடைசியாக படுத்திருக்காங்கல்ல, ஏன் படுத்திருக்காங்கன்னு சொல்லவா?
என்ன காரணம்?
வீட்டில் படுக்க வெக்கையாக இருக்குன்னு புளிய மரத்துக்கு கீழே படுத்திருக்காங்க.
இல்லை இன்னும் சில பேர் பயந்துக்கிட்டு வீட்டில்,
இன்னும் பாதி பேர் அங்கிட்டு இருக்க பாதி பேர் தான் பயந்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இங்கிட்டு இருக்க பாதி பேர் பசிக்கு காசு இல்லாமல் உட்காந்துருக்காங்க.
இன்னும் பாதி பேர்
அவ்வளோதான் அவ்வளோதான். அடுத்து அவன் முழக்கங்காளி வாங்க, பூதி ஆச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி சட்டு சட்டுன்னு கரலாச்சு. ஆமாம், இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. எங்கள் அப்பா என்ன சொன்னா, கண்ணு கருத்தமா காவலுக்கு போக சொன்னார். நான் வந்துட்டேன். இடத்துக்கு ஒரு தலைவி வரணும், தோழி வரன்ற காரணத்தினாலே சட்டு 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 கட்டாமுட்டா ஓடியாங்க. இப்போ ஏம்மா
போய் காவலை காக்க சொல்லியிருக்காரு. காட்டுக்கு காவல் காக்க நாங்க மட்டும் போறோம்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. வள்ளியம்மா துணைக்கு நான் போறேன், எனக்கு துணையா தோழி மாதிரி ஒரு அழகு தேவதையை கூட்டிட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் காட்டுக்குள்ள போய் காவலும் பார்க்கணும், கொஞ்ச நேரம் காதல் பண்ண நினைச்சிருக்கேன். நீங்க யாராவது காதலிச்சிருக்கீங்களா? என்ன பண்றீங்களா? பரவாயில்ல, மருமகளை பண்றது தப்பு இல்லை. அந்த வள்ளியம்மா எப்படி அந்த முருகப்பெருமானை காதலிக்கிறாங்களோ அதே மாதிரி நானும் ஒருத்தர் விரும்புகிறேன். இருந்தாலும் என் மனசுல உள்ளது எப்படி தெரியுமா? யாரு? அண்ணே, தங்கச்சி அப்படிலாம் கிடையாது. என் மனசுல உள்ளது எப்படி தெரியுமா? அந்த சிலு சிலுவனை காத்து மாதிரி. ஹலோ. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பா அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் மயிலும் சாட்சி மாமாவை நானே ஓயாம உன்னை எண்ணி துரும்பான மானே. மடக்காலம் போகும் காத்து நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போன். நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்து இப்போ தீயாச்சு. மனு நான் வந்த கூட வேணும் பூ மாலை போட வேணும். சிலு சிலு சிலுவன் பக்க வர வர உருகுது நாத்து.
சிலு சிலு சிலுவன காத்து
புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்து பாட்டு.
அரமனை அழகிளி தரையில நடப்பது நடக்குமா நடக்குமா? குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தான் வந்தது குடிசையே விரும்புமா? சில்லு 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 வன இங்க இருக்க காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா? குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தான் வந்தது குடிசையே விரும்புமா? வழுகி போனவன் வீடு வழியில பள்ளம் மேடு, வரப்பு மேலே மறந்தானும் மறந்து போனே பாடு. அதிசயமான பெண் தானே, புது சுகம் தேடி வந்தேனே. சலோமியா
எங்கேயும் பொழப்ப தேடி போகாதே மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் ஓ வேலை, பன்னாட்டு போயா என்று விடமாட்டேன் ஆள். நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. பொதுவா அன்ப காட்டு மாமா, சாம வாட்டலாமா. சிலு சிலு சிலுவன காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம், அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே.
சிலு சிலு சிலுவன காத்து
வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்து பாட்டு. அதை வாட்ச சொல்லு ஒரு நிமிஷம். அப்படியே இன்னும் இருக்கிற மாதிரி தெரியுது.
நிறைய இருக்கு.
நான் தான் வாசி நான் தான் வாசிக்கணுமாப்பா? சரி கொடுங்க. டி தர்மலிங்கம், தீயணைப்புத்துறை, மறவர் கரிசல்குளம், கடலடி முருகன், சாயல்குடி மேற்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதியா மாவட்ட பிரதிநிதி. இப்படிக்கு கதர் பாசம் என்னமோ எனக்கு ஒன்றுமே புரி காதர் பாசம் முத்துராமலிங்க தம்பி மார் மார்கள் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு என் சார்பாகவும் இந்த கலைக்குழு சார்பாகவும் நன்றி.
காதர் பாட்சா முத்ரா.
நன்றி கந்தவனுக்கும்.
Hello hello
தோழிமா வாடிமா.
hello.
நான்.